நீங்கள் என்ன வாய்ஸ் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் கூட போனீங்களா? ரீல்ஸ் எல்லாம் கூட போட்டிருக்கீங்களா? அது மாதிரி வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி பேசி?
ஆமாம் சார், கொஞ்சம்.
லைவா ஒன்று கேட்போமா சார்?
கேட்போமே.
ஆ, நீங்கள் வந்துட்டீங்கன்னா அப்படியே நம்ம அதை ஃபுல்லாக நடிச்சே பண்ணிடலாம் sir, if you are okay. Rolling action.
வங்கனூர்ல நாடகம் போறதுக்காக கார்ல வந்தோமா?
ஏ எதுல எதுல?
கார்ல.
கார்லையா?
கார்ல.
யார் நீங்க?
அங்க பாருங்க. இன்ஜினுக்கு தண்ணி ஊத்திட்டு நாடகத்துக்கு போய் சேருங்கன்னு முதலாளி வண்டி கொடுத்தாரா? ஆனா இன்ஜினுக்கு தண்ணி ஊத்தாம தான் ஊத்திட்டு வண்டியை கொண்டு மரத்துல மோதிட்டான். வங்கனூருக்கு எப்படி போறதுன்னு தெரியல.
நீ கவலைப்படாதம்மா, நான் கூட்டு போறேன். முத்து ஓடிபி கேட்டு உள்ள ஏத்திக்கப்பா.
முதலாளி இவங்க எதுக்கு முதலாளி? அவங்க முதலாளி இவங்கெல்லாம் போய் பாருங்க அந்த துணி இதெல்லாம் பார்த்தேன்.
முத்து.
சரிங்க முதலாளி, சரிங்க முதலாளி, வந்து தொலைங்க.
போலாம் போலாம். அட பாலா போனவனே வளையாபதி, சீக்கிரம் வந்து தொலையண்டா. வா, இந்த துணி எடுத்துக்கோ சீக்கிரம். போலாமா? அப்பா எடுத்துக்கலாமா?